வணக்கம்.
வணக்கம்.
மகா கணபதியே சரணம். விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலைகள். ராசியில் சந்திரன் அமர்ந்து இருக்கிறார். சனி பகவான் சுகஸ்தானத்தில், அர்த்தாஷ்டமத்தில் சனி, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு, செவ்வாய், புதன், சுக்கிரன் பெயர்ச்சியாகி குருவோடு சூரியனோடு இணைந்து உள்ளார். இது பன்னிர பதினோராம் இடத்தில் கேது. இது இந்த வார கிரக நிலைகள். விருச்சிக ராசி நினைத்ததை சாதிக்க முடியுமா? விருச்சிக ராசினியர்கள் நினைத்ததை சாதிக்க முடியுமா? இந்த வார கிரக நிலைகள், குருவின் வரவு என்னென்ன நடக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். விருச்சிக ராசி அனுசம், கேட்டை, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள். விசாகம் குரு தசை, அனுசம் சனி மகா தசை, கேட்டை புதன் மகா தசை. இந்த மூன்று திசைகளில் பிறந்தவர்கள் உங்கள் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்கள் அதாவது எந்த நட்சத்திர சாரத்தில் அமர்ந்து திசை நடக்கிறதோ அவர்களுக்கு உயர்ந்த நிலை, நல்ல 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 ஸ்தானத்தில் கிரகம் அமைந்திருந்தால் யோகத்தை கொடுக்கும். பாதகமாக இருந்தால்தான் எந்த கிரக பயிற்சி ஆனாலும் பாதிப்புகள் தரும். விநாயகர் பெருமான் அருளால் எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் விருச்சிக ராசினியர்களுக்கு கிடைக்கட்டும். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இப்போது நம்ம பார்க்கறது வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கான பதிவுங்க. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து இந்த ராசி ஒரு பெண் ராசி, நீர் ராசி மற்றும் இந்த ராசி நேயர்களுக்கு ரகசியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. இந்த ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி ஆன பிற்பாடு சமசப்தம பார்வை என்று இவங்களுடைய ராசியே குரு பார்க்கிறாருங்க. அடுத்து பதினோராம் இடம் என்கின்ற ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. முயற்சி ஸ்தானத்தமாகிய மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த மூன்று ஸ்தானங்கள்லையும் வலுவான ஒரு பார்வை தான் இருக்குது. இது அடுத்த கட்ட நடவடிக்கை இவங்களுக்கு வந்து மாணவர்களுக்கும் மற்றும் இவங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் இந்த குரு பயிற்சி எத்தகைய ஒரு நன்மையை தரும் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு? நினைத்தது நடக்குமா? மற்றும் இவங்க வந்து வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் வீடு வாங்கிறதுக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இந்த பயிற்சி அமையுமா என்று கேள்விகள்லாம் இருக்குதுங்க. இதற்கு நமது ஜோதிடர் உங்களுக்கு தக்க அருமையான ஒரு பதில் தர தயாரிக்கிறாரு. அவருக்கு ஒரு வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். குரு பகவான் ஆறாம் இடத்தில் சுக்கிரனோடு தே- தேவகுரு அசுரகுரு அடுத்து ராஜகிரகமான சூரியன் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னும் அதாவது அறுபத்தி ஆறு மணி நேரத்திற்குள் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அமர்ந்து ஏழாம் இடத்திற்கு வரப்போகிறார். வேலை வாய்ப்பு கிடைக்கும், நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு, படித்து முடித்துவிட்டு வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு மனி ஒரு குடும்பத்தின் முதுகெலும்பு, ஒரு குடும்பம் தன்னுடைய அந்தஸ்து அடையாளத்தை காட்டக்கூடிய பெருமைக்குரிய நிலை எப்படி வரும் என்றால், அந்த வீட்டின் தலைமகனோ அல்லது அந்த வீட்டின் தலைவன் அவர்கள் சம்பாதிக்கும் வருமானத்தை வைத்துதான் அவர்களுக்கு சமுதாயத்தில் சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்கும். அது இப்போ கிடைக்க போகுது, வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருந்ததுன்னா, பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்கள நீங்கள் தண்டச்சோறு கிண்டச்சோறுலாம் பல பேர் சொல்லுவாங்க, கோவத்தில் அப்பா அம்மா சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய வார்த்தைகள் கிடையாது, சாதாரணமாக சொல்லுவது தான். ஆனால் இந்த நேரம் நீங்கள் யார் என்று தன்னுடைய அப்பா அம்மா எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி உங்களை படிக்க வைக்கிறாங்க வச்சிருப்பாங்களோ, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்களோ, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய வேலை வாய்ப்பின் மூலமாக பதில் சொல்லும் நேரம் தான் இது. வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டு இருப்போருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குரு பயிற்சி திருமண பாக்கியம் உண்டாகும். ஏழாம் இடம் யோகமான இடம். அடுத்து குரு, அதாவது குரு பகவானுக்கும் உங்க விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய்க்கும் ஒரு பொருத்தம் உண்டு. குரு மங்கள யோகம் உண்டாகும். வீடும் நிலம் வாங்க வாய்ப்புகள் உண்டாகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். வயது மூத்தவர்கள் திருமணத்திற்கு காத்து கொண்டிருந்து வயதே நாற்பத்தெட்டு வயசாயிடுச்சுன்னா கல்யாணம் கல்யாணம் இந்த வருஷம் பண்றேன் அந்த வருஷம் பண்றேன், அக்கா தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஏதோ காரணம் சொல்லி தவித்தவர்களுக்கு இந்த நேரம் இந்த குரு பயிற்சி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏழாம் பார்வையாக நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கிறார்கள். நிச்சயம் திருமணம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு பூர்வ புண்ணியஸ்தானமான ரிஷபராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தின் மீது குருவின் பார்வை யோகத்தை கொடுக்க போகிறது. விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் பனி பதினோராம் இடத்தில் கேது பகவான், பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை குரு பார்ப்பதால் ஒரு கிரகம் எந்த லாபஸ்தானத்தில் எந்த மன்னிக்கவும் எந்த லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் செல்வம் நிறைய கொடுக்கும், தன் கடமையை செய்யும். குருவின் பார்வை, குருவும் குரு குருவோட பார்வை கேதுவின் மீது பதிவதால் கோட்டீஸ்வர யோகம் உண்டாகும். அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை குரு பார்வை.
நிறைய, அதாவது புகழ், பெயர் எல்லாமே உருவாக போகிறது. இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நஷ்டம் அடைஞ்சிருந்தீங்கன்னா, கடனாளியாக இருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்க வாய்ப்பு உண்டாகும். அண்ணா அடுத்த கேள்வி.
ஒரு ஜாதகர் கேட்குறாருங்க, நான் நினைச்சதை நடத்த முடியுமா? அது இல்லாத வந்து ஒரு சாதாரணமான நியாயமான எதிர்பார்ப்புகள் கூட எனக்கு நடக்க முடியல. ஆனால் எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் என்னுடைய அடுத்தவங்களுக்கு நடக்குது, இது ஏன், இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாருங்க.
அதாவது விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆளை பார்த்தா ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் பழகிட்டீங்கன்னா ரொம்ப குழந்த மாதிரி பேசுவாங்க. ரொம்ப அவங்க குணமும் அந்த செயல்பாடும் அப்படி தான் இருக்கும். இவர்கள் திருமண வாழ்க்கை விருச்சிக ராசினியர்கள் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். நான் பார்த்து விருச்சிக ராசி, மேச ராசி இது போன்ற ராசிகள்லாம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை தேர்ந்தெடுப்பதின் தேர்ந்தெடுப்பதில் அதிக கவனம் வைக்க வேண்டும். ஜாதக பொருத்தம் அதெல்லாம் ரொம்ப நீங்கள் எல்லாம், அதாவது செவ்வாய் தோஷம், நாகதோஷம் போன்ற பொருத்தங்கள், நட்சத்திர பொருத்தங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி மன வாழ்க்கை பாதிக்கப்படும் விருச்சிக ராசினியர்களுக்கு. இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க. அதாவது மோசடி செய்கிறவன், அண்ணா ஒரு கேள்வி கேட்டார், மோசடி செய்கிறவன், அதாவது கொள்ளை அடிக்கிறவன், அடுத்தவன் சொத்தை சொத்தை ஏறி வாங்குறவன், ரொம்ப அடுத்தவங்க சந் அடுத்தவங்களுக்கு நடக்கக்கூடிய சந்தோஷத்தை பார்த்து மன்னிக்கும், அடுத்தவங்களுக்கு நடக்கக்கூடிய கஷ்டங்கள், துக்கங்கள், வேதனைப்படும் பொழுது அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய சைக்கோ குணங்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, இது வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாதவங்க இவங்க இவங்க மட்டும் ஏன் கஷ்டப்படுறாங்கன்றாங்க. ஒவ்வொரு ஒரு ஜாதக ஜாதகரும் இந்த பூமியில் வாழும்போது அந்த கர்மாவை தீர்க்க வேண்டும். பூர்வ புண்ணிய, அதாவது பூர்வ ஜென்ம புண்ணியங்கள், கர்மங்கள், இந்த கர்மாக்கள் நல்ல கர்மாக்களாக இருந்தால் விருச்சிகராசினியர்கள் ஓஹோன்னு இருப்பாங்க. ஏதாவது கர்மாக்கள் இருந்ததுன்னா அது வந்து நேரம் நல்லா இல்லாத போது கூடுதலாக சுமை கொடுக்கும். அதுதான் ஒரு பதினஞ்சு வருஷமா நான் கஷ்டப்படுறேங்க, இருபது வருஷமா நான் கஷ்டப்படுறேங்க, இதுக்கெல்லாம் காரணம் அதுதான். அதனால வந்து விருச்சிகராசினியர்களுக்கு என்னென்ன தடை, அதாவது பள்ளமேடு இருந்தால் அதெல்லாம் பூசி மொழுகக்கூடிய நேரம், உங்கள் காயங்களுக்கு மருந்து கிடைக்க போகிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் சொந்தக்காரர்களால் காயம், கணவனால் காயம், மனைவியால் காயம், தன்னுடைய மேலதிகாரிகளால் பிரச்சனைகள், அல்லது நீண்ட கால நண்பர்களால் மன கஷ்டம் எல்லாமே சரியாக போகிறது. புத் உங்கள் புத்திரர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகிறது.
என்ன செய்யறோமோ அதை வந்து தெளிவாக யோசனை செய்து செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கை வெளிச்சமடையும்.
இந்த ஆண்டு அடுத்த ஆண்டு கல்வியில சேரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இதனுடைய பார்வை கரெக்டாக சமசப்தமாக விருச்சிகத்துக்கே விழுது. இதனால இந்த மாணவ மாணவிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார் நீங்க?
மாணவ மாணவிகள் வந்து நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். நல்ல அதாவது ஏழை பணக்காரன் என்று வித்தியாசத்தை பார்க்காமல் நல்ல குணம் உள்ள நண்பர்களாக யாராக இருந்தாலும் அவர்களை தேர்ந்தெடுங்க. அந்த அதாவது படிப்பு மேலே அதிகமாக கவனமாக வச்சுங்க, கவனம் வச்சுங்க. இப்போ உங்கள் வீட்டில் வந்து இது வரைக்கும் நீங்கள் இருக்கு, அதாவது ஒரு ஒரு ரொம்ப ஒரு குக்கிராமமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கரண்ட்டே இல்லாத இடத்துக்கு லைட்டு வந்தால் என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அந்த அந்த சந்தோஷம் இப்போ குரு பகவான் கொடுக்க போகிறார். மாணவர்கள் உங்கள் லட்சியங்கள் நிறைவேறப் போகிறது. புதன் பகவானுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்கள். அது உங்களுக்கு கல்விக்குண்டான அறிவை கொடுப்பார். குரு குருவை விருச்சிக ராசினியர்கள் பொதுவாக எப்பொழுதுமே பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்திற்கும் வாக்குஸ்தானத்திற்கும் உரிய குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு உரியவர், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த குரு பகவானை வழிபடுவது வாரம் வாரம் வியாழக்கிழமை என்றால் குரு பகவானை வழிபடுவது, ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே சரியாகும். நிறைய நல்ல மாற்றங்கள் மாணவ மாணவிகளுக்கு நிறைய நல்ல வேலை கிடைக்க போது, அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். இந்த நேரம் சூ அதாவது சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். அதனால் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லது வெளிநாடு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் வெளிநாடு செல்ல வாய்ப்பு, வீடு நிலம் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் வந்து அந்த கேஸ் கோர்ட்டு வழக்கு இருந்ததுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய நல்ல நேரம் இது.
அடுத்து ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷமா காத்துன்றாங்க. இப்போ வந்து ஐவிஎஃப்னு சொல்லக்கூடிய இந்த டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லிட்டு அது அது டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் அது சக்ஸஸ் ஆகுமா?
அந்த காலத்தில் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி ராமேஸ்வரம், காசி ராமேஸ்வரம்லாம் போவாங்க, கொள்ளுவாங்க. அப்பயும் குழந்தை வந்து அப்படி போய் தான் பிறக்கும். நான் ஒரு இது ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் பல பேரிடம் நீங்கள் கேட்டால் அதை சொல்லுவாங்க, அந்த காலத்துலாம் குழந்தை பிறக்காது. அதனால தான் வந்து பாரதியார், மகா கவிஞன் பாரதியார் வந்து முப்பது கோடி முகமுடையால் முகமுடையார் நம்மளுடைய இந்திய தாய்க்கு சொல்லுவாங்க. முப்பது கோடி மக்கள் தான் இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதெல்லாம் வச்சுங்களேன். இன்னைக்கு ஒரு ஒரு அதாவது ஒரு எழுபது எண்பது வருஷத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே நூறு கோடி எக்ஸஸ் ஆயிடுச்சு, நூறு கோடி எக்ஸஸ் ஆயிடுச்சு. அப்போது அந்த தோஷம்லாம் கிடையாது. இப்பெல்லாம் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு பலவிதமான மருத்துவ சலுகைகள் உண்டு, நிறைய வசதிகள் உண்டு. அதன் மூலம் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்கு.
அந்த குழந்தை பெற்றக்கூடிய சுத்தமாக அறிகுறியே இல்லைன்னா கூட குழந்தை கொடுக்கக்கூடிய நவீன வசதிகள் எல்லாம் இப்பொழுது வந்துவிட்டது. அதனால புத்திர தோஷம் என்றதே இனிமேல் கிடையாது. குரு பகவானை வழிபட்டு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் கடைசி கேள்வி தான்.
கடைசி கேள்வி, ஒரு விருச்சிக ராசி நேயர் வந்து அவங்க அம்மாவுக்காக மூணு மாசமா ஹாஸ்பிட்டலே அலைஞ்சிட்டு இருக்காரு. அந்த அம்மா வந்து சேர்த்து மூணு மாதம் ஆயிடுச்சு. இந்த ட்ரீட்மெண்ட்டே இன்னும் சரியாகலை. அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க. இந்த போல்டு நெட்டு வச்சு இடுப்பு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க எழவே இல்லை, ஆனால் படுத்த படுக்கையாக இருக்காங்க. இந்த நேயர் ரொம்பவும் கஷ்டப்படுறாரு. அவங்க எப்போ வீடு திரும்புவார்?
ஆமாம், நான் வந்து டாக்டரும் இல்லை, கடவுளும் அல்ல அப்படின்றதுக்கு. ஆனால் குரு பகவானோட அருள் வரப்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவங்க வீடு திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதை யார் கேள்வி கேட்டாங்களோ அவங்க வீட்டில் அது நடக்கும். அது நடக்கும் பொழுது தெரியும். காரணம், நான் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. குரு வந்து பதினஞ்சு நாள் இருக்கும் பொழுது அந்த வீட்டில் உடம்பு சரியாதவங்க ஹாஸ்பிட்டல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு டாக்டரே கூப்பிட்டு நீங்கள் வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம் உண்டாகும். நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி முருகப்பெருமான். அடுத்து இந்த உடம்பு உடல்நலம் சரியில்லாதவர்களுக்கு சித்திரகுப்தர், காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் பகவானுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய அந்த அபிஷேகம் நடக்கும் நாலரை மணிலேருந்து ஆறுக்குள்ளோ. அந்த சமயத்தில் அந்த அபிஷேகத்துக்கு விபூதி விபூதி பாக்கெட்டு வாங்கி நீங்கள் எதுவுமே கொடுத்து ஒரு பால் கவரையும் இளநீரும் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த அந்த அபிஷேகத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய விபூதியை எடுத்து வந்து அவங்களுக்கு தடவுங்க. கண்டிப்பாக இறைவன் எல்லாருமே அவனின்றி அணுவும் அசையாது. உலகத்தில் இறைவனோட அருள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அவங்கவுங்க மத ம மதங்களுக்கு அந்தந்த தெய்வம் துணை. கடவுள் ஒருவரே. இஸ்லாமிய சகோதரராக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ் பகவான் அதை கண்டிப்பாக அவர் வந்து அருள் புரிவார். கிறிஸ்தவ சகோதரர்களாக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வந்து இயேசு பகவான் அந்த நோயை தீர்ப்பார். அவரே ஒரு சித்தர் தான். இயேசுநாதரே வந்து இந்தியாவுக்கு வந்து நம்முடைய இமயமலையில் போய் அந்த சித்து விளையாட்டெலாம் கற்றுக்கிட்டு அந்த இறைத்தன்மையை முழுமையாக பெற்றவர். அதனால் இயேசு பகவானை வழிபடுங்க. அடுத்து நம்ம மதத்தில் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மருந்து ஈஸ்வரர், மருந்தை கொடுப்பவர், உடல் ஆரோக்கியத்திற்கு மருந்தை கொடுக்கக்கூடிய தெய்வம். எல்லா ஊர்லேயும் மருந்தீஸ்வரர் இருப்பார். சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவான்மியூர், திருவான்மியூர் என்ற இடத்தில் பழமையான ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில் நினைக்கிறேன். அந்த கோயிலில் வில்வ இலை அர்ச்சனை செய்து சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து செம்பங்கி பூ, அந்த பூவை வச்சு அவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம், ஆரோக்கியம் கிடைக்கும்.
விருச்சிக ராசினியர்களுக்கு எல்லா நன்மையும் செல்வமும் ஆரோக்கியமும் எதிர்ப்புகள் இல்லாமல் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ முருகப்பெருமான் அருளாலும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி குரு பகவான் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் அருளாலும் அன்னை சூளை அங்காள பரமேஸ்வரி தேவியின் அருளாலும் விருச்சிக ராசினியர்களுக்கு எல்லா நன்மையும் உண்டாகட்டும். வயதானவர்கள் தயவு செய்து வயதானவர்கள் உங்கள் வீட்டில் உங்களுக்கு எழுபது வயசு ஆயிடுச்சுன்னா உங்கள் பிள்ளைகளோட பிள்ளை பேர பிள்ளைங்களோட பிரச்சனைகளை தயவு செய்து தலையிடாதீங்க. உங்களுக்கு டிவி பாருங்க, உங்களால் முடிஞ்சால் சின்ன சின்ன வேலை செய்யுங்க, ஆரோக்கியத்து மேலே வாக்கிங் போங்க. இது போனாலே உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். விருச்சிக ராசி விருச்சிக ராசினியர்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
அனைத்து விருச்சிக ராசி நேயர்களுக்கும் சென்னை கந்தகோட்டம் முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் கிடைக்கப்பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
சனி பகவான் சுகஸ்தானத்தில் உள்ளார். அடுத்தாஷ்டமத்து சனி, அடுத்தாஷ்டமத்து சனினாலே சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், சில கடன் தொல்லைகள்லாம் இருக்கும். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், எல்லாமே சுகமாகும், உங்களுக்கு சுகங்கள் கிட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம்.
வணக்கம்.